அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா வைகாசி மாத பலன்களை பத்தி பார்க்க போறோம். பலன்களை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வைகாசி மாதம் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது அப்படிங்கிறத முதல்ல பார்ப்போம். இந்த வைகாசி மாதத்துல சூரிய பகவான் ரிஷப ராசியில் சஞ்சரிக்கும் மாதமே வைகாசி மாதம். அதே மாதிரி இந்த வைகாசி மாதம் 17ஆம் தேதி செவ்வாய் பகவான் கடகத்திலிருந்து சிம்மத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா சுக்கிர பகவான் அதே வைகாசி 17ஆம் தேதி அன்னைக்கு மீனத்திலிருந்து மேஷத்துக்கு போறார். அதே மாதிரி புதன் பகவானும் இரண்டு ராசிகளை கடக்கிறார். எப்படின்னு கேட்டா வைகாசி 9ஆம் தேதி மேசத்துக்கும் வைகாசி 23ஆம் தேதி ரிஷபத்துக்கும் வரார். அப்படிங்கும் போது புதன் பகவானோட வேலைகள் இந்த வைகாசி மாதத்துல கொஞ்சம் அதிகமாவே இருக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லலாம். இது மட்டும் இல்லாம வைகாசி மாசம் 4ஆம் தேதிக்கு அப்புறம் தான் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச எதிர்பார்க்கிற அந்த ராகு கேது பயிற்சியும் நடக்குது. சோ இத்தனை கிரக பெயர்ச்சிகளானது இந்த வைகாசி மாசத்துல மட்டும் நடக்குது. சோ இந்த வைகாசி மாதத்துல உலக ரீதியாவே நிறைய மாற்றங்கள் நிகழும். எந்தெந்த மாதிரினா, இப்ப சிம்மத்துக்கு கேது வருது, அரசாங்க ரீதியா ஏதாவது நிகழ்வுகள், முக்கியமான அதிகார பதவியில இருக்கிறவங்க திடீர்னு பதவி விலகலோ இல்ல உடல்நிலை பாதிப்போ இல்ல முக்கியமான பெரும் தொழிலதிபர்களாக இருக்கும் பட்சத்தில் அவர்களுக்கு ஏதோ உடல்நிலை பாதிப்பு சார்ந்த அமைப்புகளோ இல்ல அவங்க திடீர்னு காணாம போறதோ, நல்ல பீக்ல இருந்த தொழில் சார்ந்த அமைப்புகளே காணாம போற அமைப்புகளோ இருக்கும். ஏன்னா வைகாசி மாசத்துல நெகட்டிவா சொல்றியா அப்படின்னு கேட்டா, அந்த தொழில் தலைமை பதவி அரசாங்கத்திலேயே முக்கியமான நபர் அப்படிங்கிற ஒரு தன்மை இருக்கும் பாத்தீங்களா, அந்த பெரிய ஃபர்ஸ்ட் அப்படின்னு சொல்லலாம். அதை ஃபர்ஸ்டா இருக்கிறவங்களுக்கு பாதிப்பா இருக்கும் இல்லையா, மத்தபடி உள்ளவங்களுக்கு எல்லாம் பாதிப்பு இருக்காது. அதே மாதிரி அடிமட்ட தொழில் சார்ந்த அமைப்புகள்ல நிறைய முன்னேற்றங்கள் கிடைக்கும். கூலி தொழிலாளிகள், வியாபார, அதே மாதிரி லேபர் ஒர்க் பண்றவங்க, இவங்களுக்கெல்லாம் புரட்சி மாதிரியே நடக்கும். எல்லா வகையிலையும் ஆதரவு, அரசாங்க ஆதரவு கிடைக்கும். அடிமட்ட லெவல்ல உள்ள ஆள் மிகப்பெரிய அந்தஸ்தை அடையிற தன்மையும் நடக்கும். இது பொதுவா வைகாசி மாசத்துல நடக்க போகுது. இப்ப வாங்க 12 ராசிகளுக்கும் எந்த மாதிரியான பலன்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். மீன ராசி அன்பர்களே, ராசிக்கு 3ஆம் இடத்துல சூரிய பகவான், அதாவது ராசிக்கு 6ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவான் ராசிக்கு 3ல சஞ்சாரம் செய்கிறார். கடன் சார்ந்த அமைப்புகளை இந்த மாதம் உங்களுக்கு ஏற்படுத்தி தருவார். இல்ல தேவையற்ற வீண் வம்பு வழக்குகளில் உங்களை இழுத்து விட்டு வேடிக்கை பார்ப்பார். அதுவும் எப்படின்னா, நீங்க அதிகாரம் பண்ணி உங்களுக்கு கீழே தான் எல்லாம் இருக்கு அப்படிங்கிற ஒரு தோற்றத்தை காமித்து, அதாவது உங்க ஃபுல் ரெஸ்பான்சிபிலிட்டி உங்க கையில இருக்கு அப்படிங்கிறத சொல்லி உங்களை ஏதாவது பிரச்சனையில இழுத்துவாங்க. ரெஸ்பான்சிபிலிட்டி எதுவும் உங்க கையில இல்லை. அவங்க வந்து உங்களை அந்த ப்ராப்ளத்துல இழுத்து விடணுங்கிறதுக்காண்டி காட்டப்படுற பின்னல் வலை மாதிரி அது. ஸோ அந்த சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டு ரெஸ்பான்சிபிலிட்டி டேக் ஓவர் பண்றதுக்கு முன்னாடி இந்த நம்மளால சமாளிக்க முடியுமா அப்படிங்கிறத 1க்கு 2 வாட்டி யோசிச்சு செய்யணும் மீனராசினர், அனைத்து மீனராசினருக்குமே. அதே மாதிரி 50 வயதை கடந்த மீனராசினர் தேவையில்லாம டென்ஷன் ஆகக்கூடாது, ப்ரெஷர்லாம் ஏறக்கூடாது, திடீர்னு ஸ்ட்ரோக் வரலாம்.
என்னையா இப்படி பயமுறுத்துற? வேணா மூணாம் இடங்கிறது திடீர் விபத்துகளை குறிக்கும். எப்ப எது நடக்கும்னே சொல்ல முடியாது. ராசியில சனி பகவான் இருக்கார், அதுதான் பயம். அதனாலதான் இதை சொல்றேனே. ராசியில சனி பகவான் இருக்கும் போதுல ராசிக்கு 6ஆம் இடத்துல கூட சூரியன் ஆட்சி பலத்துல போகலாம், தப்பே இல்லை. ராசிக்கு 3ஆம் இடத்துல சூரிய பகவான் போகும்போதுல திடீர்னு ஏதாவது நடக்கலாம். சோ அந்த மாதிரி அமைப்புல இதயம் சார்ந்த இதயம் பலவீனமாக உள்ளவர்கள் ஒரு வாட்டி போய் ஹார்ட் செக்அப் பண்ணிக்கிறது நல்லது, தப்பே இல்லை. அதே மாதிரி முதுகு தண்டுவடத்துல வலி, பேக் பெயின் பாங்கல்ல, அது திடீர் அலைச்சல்களால கூட வரலாம். என்ன ரொம்ப தூரம் நீண்ட பயணங்கள் நான் செஞ்சேன், அதனால எனக்கு அலைச்சல்ல எனக்கு முதுகு வலி வந்துருச்சு அப்படி இப்படின்னு கூட சொல்லலாம். சரியா? இது இல்லாம மீனராசி இளம் வயதினர்களா இருக்கும் பட்சத்தில் காதலியின் பேச்சை இல்ல காதலர் பேச்சை கேட்பீங்க. அவங்க வந்து உங்களை இந்த ஒரு வல்லவன் படத்துல கூட காமிப்பாங்கல்ல, என்ன நான் லவ் பண்றேன்ல அப்படின்னு சொல்லி ஒரு டயலாக் போட்டு ஹீரோ ஹீரோயின் ஹீரோவை டார்ச்சர் பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு டார்ச்சர் இந்த நேரத்துல நடக்கும். ஸோ உங்களுக்கு என்னன்னா இந்த நேரத்துல ஒரு ப்ராப்ளம் வந்து அவங்க சொல்றதை நீங்க கேட்கணும் அப்படிங்கிறத அவங்க எதிர்பார்ப்பாங்க. அது ஒவ்வொருத்தவங்களோட பர்சனல், நீங்க சொல்றதை கேட்கறதும் கேட்காததும் உங்களோட விருப்பம். பட் ஆனா அவங்களோட எதிர்பார்ப்பு இந்த நேரத்துல இந்த மாதிரி இருக்கும். ஏன்னா ராசிக்கு 3ஆம் இடத்துல சூரியன் சஞ்சரிக்கும் போதெல்லாம் அந்த இயல்புகள் உங்களுக்கு வந்து, ஏன்னா உங்க ராசிக்கு 5ஆம் அதிபதி ராசியில, மீனராசினா மீனத்துல சந்திரன் இருக்கு, அப்ப ராசிக்கு 5ஆம் அதிபதி மீனத்துல இருக்கு. அப்ப இந்த நேரத்துல 3ஆம் இடத்துல சூரியன் வரும்போது அவங்களுக்கோட ஆசை என்னன்னா உங்களை அடக்கி ஆளணும் அப்படிங்கிற ஒரு தன்மை வந்து. அதே மாதிரி ராசியில சனி பகவான் சஞ்சாரம் செய்யறது தேவையற்ற மருத்துவ செலவுகளை இழுக்கும். முழங்காலுக்கு கீழ் பாதிப்பு உண்டு, நரம்பு சம்பந்தப்பட்ட பாதிப்பு, வெரிகோஸ் வெயின் பாங்கல்ல அந்த மாதிரி பாதிப்பு, நீண்ட நேரம் நிற்பதாலோ நடப்பதாலோ வர பாதிப்பு. ஏன் இப்ப நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னேன் முதுகு தண்டுவடம் பாதிப்பு, ரொம்ப நேரம் நிக்கிறனால கூட உங்களுக்கு முதுகு தண்டுவடம் வலிக்கும். ஏன்னா ரொம்ப நேரம் இப்படி ஸ்டிஃபா நம்ம நிற்போம், நின்றுகிட்டே இருக்கிறனால முதுகு தண்டுவடம் வலிக்குது இப்படிம்பீங்க அப்படிம்பீங்க இப்படி இப்படி எல்லாம். அதாவது நான் ஏன் பண்ணி காட்டுறேன்னா அதோட இயல்பை நான் சொல்றேன், அது ரொம்ப நேரம் நிக்கிறனால அப்படிங்கிறதுக்கு நான் சொல்றேன். வெரிகோஸ் வெயின் ப்ராப்ளம் வரலாம் நிக்கிறனால, இல்லாட்டி முதுகு தண்டுவடம் பாதிக்கலாம். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கிறத கொஞ்சம் முன்கூட்டியே நான் சொல்றேன். இல்ல அதிகபட்சம் எனக்கு தெரிஞ்சது ஸ்பைன்ல தான் ப்ராப்ளம் வரும். ஏன்னா சூரியன் வந்து ஸ்பைன், சூரியன் பெயர்ச்சியை பத்தி தான் நம்ம பேசிட்டு இருக்கோம், ஸ்பைனல் கார்டு, அதுலதான் பாதிப்பு உள்ள அமைப்பு. அதை கொஞ்சம் கவனமா பாத்துக்கோங்க. உடனே நீ என்ன டாக்டரா பெரிய டாக்டர் மாதிரி விஞ்ஞானி மாதிரி பேசிட்டு இருக்கீங்கன்னா கேட்காதீங்க தயவு செஞ்சு. ஏன்னா ஜோசியத்துல எல்லாமே இருக்கு, அதனால நம்ம இதை சொல்றோம், சரிங்களா? அதே மாதிரி ராசிக்கு 2ஆம் இடத்துல சுக்கிரன் வர்றதுனால இனிக்க இனிக்க பேசுவீங்க, சிரிச்சு சிரிச்சு பேசுவீங்க, எல்லாரையும் கண்ட்ரோல் பண்றதுக்கு உண்டான ஏற்பாடுலாம் பண்ணுவீங்க. அதே மாதிரி பெண்களாக இருக்கும் பட்சத்தில் கன்னி பெண்களாக இருக்கும் பட்சத்தில் அவங்களுக்கு நார்மலா இல்லைங்கிறதுக்காண்டி டாக்டர்ஸை செக் பண்ற மாதிரி உள்ள சூழ்நிலை வரும். சரிங்களா? ஏன்னா இரண்டாம் இடத்துல ஒரு சுக்கிரன் வந்து எப்பவுமே 2, 6, 10 தொடர்பு கொள்ளும். அப்படி 2, 6, 10 தொடர்பு கொள்ளும்போது ஆறாம் இடத்தை தொடர்பு கொள்ளுதா, அது வந்து கொஞ்சம் அந்த மாதிரி விஷயங்கள்ல கொஞ்சம், அதுவும் இல்லாம முக்கியமா ஆறாம் இடத்துல செவ்வாய்க்கு ஏதுங்க, அதனாலேயே பாதிப்பு வரும். ரத்தம் உதிரப்போக்கு அதிகம் அப்படிங்கிற ஒரு தன்மை. சோ அந்த மாதிரி உள்ள விஷயங்களை கொஞ்சம் உடம்ப பாத்துக்கோங்க கன்னி பெண்களாக இருக்கிற பட்சத்தில். கன்னி பெண்களுக்கு இது மெச்சூர்டான பெண்களுக்குமே வரலாம், பட் ஆனா எல்லாருக்கும் வராது. ஜனனகால ஜாதகத்துல செவ்வாய் நீச்சமா இருக்கும் பாத்திருக்கீங்களா, அவங்களுக்கு இந்த ப்ராப்ளம் அதிகமா வரலாம். மெச்சூர்டானவங்களுக்குமே செவ்வாய் நீச்சமா இருக்கிறவங்களுக்கு இந்த நேரத்துல 2இல் சுக்கிரன் 6இல் செவ்வாய் வரும்போதுல இந்த பாதிப்பு அதிக லெவல்ல ஜனனகால ஜாதகத்துல செவ்வாய் நீச்சமா இருந்தா, சரிங்களா, அவங்களுக்கு இந்த நேரத்துல வரலாம். அதாவது வயிற்று பகுதியில இருந்து ரத்தம் வெளியில போயிருச்சு அப்படிங்கிற ஒரு தன்மை. சிம்பிளா சொன்னா யாராவது கத்தி எடுத்து விட்டுட்டு யாரும் குத்துற மாதிரி, ஒரு உதாரணத்துக்கு தான் சொல்றேனே ஒழிய அப்படி யாரும் குத்த மாட்டாங்க, அது நடக்காது. ஆனா இந்த மாதிரி ஒரு ஈக்குவலான ஒரு ஃப்ரீக்வெண்டான விஷயம்தான் அப்படிங்கிறதுக்கு சொல்றேன். மீனராசினருக்கு அந்த பாதிப்பு. இதே ஆண்களாக இருக்கட்டும் பட்சத்தில் போலீஸ் ஸ்டேஷன்ல வேலை பார்க்குறவங்களா இருந்துச்சு பட்சத்தில் என்ன ஆகும், அவங்களை கண்டிப்பா கத்தி எடுத்து குத்துற மாதிரி உள்ள அமைப்புகள்ல யாராவது வரலாம். எல்லாருக்குமே அவன் சொல்ல முடியாதுல்ல. சோ இது யதார்த்தமான இயல்புகளுக்கு நான் சொல்றேன். சரிங்களா? அதே மாதிரி ரொம்ப கவனமா இருக்க வேண்டியது மேலதிகாரிகள்கிட்ட, வேலை பார்க்குற இடத்துல. இப்ப நார்மல் வேலை பார்க்குறவங்களா இருந்தா தொழில் அதிபர்களா, தொழில் உங்களோட முதலாளிகிட்ட கவனமா இருக்கணும், அமைதியா விட்டு கொடுத்து போகணும். இல்ல கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கீங்களா, உங்களோட மேலதிகாரிகள்கிட்ட விட்டு கொடுத்து போகணும். அவங்க கொஞ்சம் ப்ரெஷர் பண்ணுவாங்க, எல்லா வேலையும் நீ பாரு, இதை பண்ணு, அதை செய்யி, அப்படி பண்ணு, இப்படி பண்ணு அப்படின்னு உங்களை ரொம்ப ப்ரெஷர் பண்ணுவாங்க. அவங்களே உங்களை என்னன்னா அவங்களோட சொந்த தேவைக்கு பயன்படுத்திக்குவாங்க. இப்போ சிம்பிளா சொன்னா வீட்டுக்கு காய்கறி வாங்குறது, இது என் கண்ணுக்கு தெரிஞ்சது, பட் எப்படியெல்லாம் இருக்குங்கிறது தெரியாது. வீட்டுக்கு காய்கறி வாங்குறது அவங்களோட ஓன் பர்பஸ்க்கு உங்களை யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த நேரத்துல நீங்க கொஞ்சம் சுதாரிக்கிறது அது எப்படிங்கிறதே எனக்கு சொல்ல தெரியல. ஏன்னா சுச்சுவேஷனை ஹேண்டில் பண்றவங்களுக்கு தான் தெரியும் அந்த இது எப்படி பண்றது அப்படிங்கும்போது அந்த மாதிரி விஷயங்களை நீங்க கொஞ்சம் பார்த்து நிதானமா நிதர்சனமா போறது ரொம்ப நல்லது. சரிங்களா? இப்ப வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். புரட்டாதி நட்சத்திரக்காரர்கள். புரட்டாதி நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் அவங்களுக்கு தான் நான் சொன்னது முதுகு தண்டுவடம் சார்ந்த அமைப்பு, தேவையில்லாத உடல் வலி, உடல் வலி தான் அதிகம். அதே மாதிரி மனவலி, உங்களை ரொம்ப வேதனைப்படுத்தி பார்ப்பாங்க எல்லாரும் சுத்தி இருக்கிறவங்க எல்லாம். ஸோ அதெல்லாம் கிராஸ் பண்ணி வாங்க, எந்த பாதிப்பும் இல்லை. ரொம்ப டென்ஷன் பண்றாங்களா, ரைட்டு, மேமட்டையை பார்த்து கீமட்டை சிரி, கீமட்டையை பார்த்து மேமட்டை சிரிக்குதுன்னு நினைச்சுக்கோங்க. அதாவது இதோட அர்த்தம் என்னன்னா, தென்னை மட்டை எப்பவுமே நல்லா வளர வளர கீழே ஒரு மட்டை வரும் பாத்தீங்களா, அதுதான் ஃபர்ஸ்ட் விழுகும். அதுக்கு ஃபர்ஸ்ட் உழுக போகுது உழுக போகுதுன்னு மேமட்டை சிரிக்குமா, ஏன்னா அடுத்தது அந்த மட்டை கீழே உழுக போகுதுன்னு அதுக்கு தெரியாது.
ஸோ அந்த மாதிரி அமைப்பை நினைச்சிட்டு நீங்க ஃப்ரீயா விடுங்க. ரொம்ப யாராவது டிப்ரெஷன் பண்ணாங்களா, நேரா கோயிலுக்கு போங்க, சாமியை கும்பிடுங்க, 4 சுத்து சுத்திட்டு வாங்க, வந்து வீட்டுல படுத்து தூங்கிருங்க, பிரச்சனையே இல்லை. அப்புறம் நான் வருமானத்துக்கு என்ன பண்றது அப்படின்னு கேட்பீங்க. ஸோ அது வந்து கொஞ்சம் ரிலாக்ஸா எப்படி பேலன்ஸ் பண்ண முடியுமோ கொண்டு போங்க. அதே மாதிரி இந்த நேரத்துல நீங்களே செலவினங்களை அதிகமா இழுப்பீங்க. அலைச்சலுக்கு, அதாவது கோயில் பயணம்னு சொல்லி கூட சில பேர் என்ன பண்ணுவீங்கன்னா திரிஞ்சு அலைஞ்சுட்டு உடம்பு வலிக்குதும்பீங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் பார்த்து கரெக்ட் பண்ணிக்கிறது உங்களுக்கு நல்லது. சரியா? அடுத்தது உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் எல்லா வகையிலும் ஏற்றம். திருமணம் ஆகாத இளைஞர்களுக்கு திருமணம் சார்ந்த அமைப்பே நடக்கும். இப்ப நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னேன், லவ்வர்ஸ் வந்து அவங்க சொல்றதை கேட்பாங்க, அப்படி கேட்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அவங்க இந்த நேரத்துல மேரேஜ் இப்ப நீ என்னை பண்ணு அப்படின்னு கூட சொல்லலாம். என்னை நீ இப்ப மேரேஜ் பண்ணியே ஆகணும் அப்படின்னு கண்டிஷன் வைக்கலாம். ரெஜிஸ்டர் மேரேஜ் அது பண்ணலாம். ஏன்னா ராசிக்கு 3ஆம் இடத்துல புதனும் சேரும் இந்த வைகாசி 23க்கு அப்புறம். அப்படிங்கிற ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணு அப்படின்னு சொல்லி கட்டாயப்படுத்தலாம். ஸோ இது மாதிரி அமைப்புகள் வரும்போதுல கொஞ்சம் அதெல்லாம் அவங்க கேட்கறது நியாயமா தான் இருக்கும். அதனால நீங்க அதெல்லாம் பண்ணலாம், தப்பு இல்லை. அதே மாதிரி ரெஜிஸ்டர் சார்ந்த அமைப்புகள்ல ஒரு சில நன்மைகள் நடக்கும். ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்ல இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்லது நடக்கும். இன்னும் சொல்ல போனா குருட்டு வழியில் பணம் கிடைக்கும். அது எப்படிங்கிறத நீங்க பார்த்துக்கோங்க. ஏன்னா ராசியில சனி போகுது, புதன் 3ஆம் இடத்துக்கு வரும்போதுல சூரியனோட இணையும் போதுல குருட்டு வழியில் பணம் கிடைப்பது இயல்பு. ரெஜிஸ்டர் சம்பந்தப்பட்ட அனைத்து துறையில இருக்கிறவங்களுக்கும் புதன் இப்ப சிம்பிளா சொன்னா நீங்க அட்டனன்ஸ் வச்சிருக்க மாட்டீங்க, அட்டனன்ஸ் போட்டிருக்க மாட்டீங்க, ஆனா அட்டனன்ஸ் என்ட்ரி ஆயிரும் ஆட்டோமேட்டிக்கா அந்த மாதிரி. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் கொஞ்சம் உங்களுக்கு நல்லா பாசிட்டிவாகவும் சாதகமாகவும் இயங்கும் இந்த நேரத்துல. சரியா? அதே மாதிரி உங்களுக்கு எங்க நீங்க வந்து விட்டு கொடுத்து போகணும்னா நீங்க செலவு பண்ணுவீங்க பாத்தீங்களா, அது இந்த நேரத்துல கண்ணா பின்னா நடக்கும். அது ஏன் செலவாகுது அப்படிங்கிறத குடும்பத்துல செலவு பண்ணிடுவீங்க, அதிகமா செலவு பண்ணிடுவீங்கிறேன். குடும்பத்துக்குள்ள அதிகமா பணத்தை போடும்போது நம்ம முட்டாள்தனமா போயிடுவோமோ அப்படின்னு நினைச்சு சந்தேகப்பட்டு யார்கிட்டையும் வம்பிழுத்துறாதீங்க. அந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். குடும்பத்துக்குள்ள நான் அதிகமா பணம் போட்டேன், எல்லாரும் அப்படி இப்படி என்னை ஏமாத்திட்டீங்க அப்படின்னு உங்களுக்கு நீங்களே கற்பனை பண்ணி காலி பண்ணிடுவீங்க. ஸோ அந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்க பார்த்து கரெக்ட் பண்ணிக்கிட்டீங்கன்னா போதுமானது. சரியா? அடுத்தது ரேவதி நட்சத்திரக்காரர்கள். ரேவதி நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் நீங்க எங்கே கவனமா இருக்கணும்னா வீண் மருத்துவ செலவுகள், அதுவும் அரசாங்க சம்பந்தப்பட்ட செலவுகளா கூட இருக்கலாம். அரசு மருத்துவமனையில நீங்க செலவு பண்ணலாம். என்ன சம்பந்தமே இல்லாம அரசாங்க மருத்துவமனையில எப்படியா செலவு பண்ணுவீங்க? அதாவது தந்தைக்கு செலவு பண்றது, சூரியன் அவர் தான் பாதிப்பு, வேற எதுவும் இல்லை. தந்தைக்கு மருத்துவ செலவு பண்ணலாம் இல்லையா? ஏதாவது இதயம் சம்பந்தப்பட்ட நோயால மருத்துவம் செலவு பண்ணலாம். அதே மாதிரி ஸ்பைனல் கார்டு ப்ராப்ளத்தால. ஏன் மருத்துவ செலவு தானே, எதுவும் நல்லது சொல்ல மாட்டியா அப்படின்னு கேட்டீங்கன்னா நல்லதும் இருக்கு. எப்படின்னா அரசாங்க வேலையில இருக்கிறவங்களா இருந்தா அரசு பதவி உயர்வு கிடைக்கும்.
ஷிஃப்டிங் ஆகிறதுக்காண்டி, எங்கேயோ உங்களை தூக்கி போடுறதுக்காண்டி பதவி உயர்வு கிடைக்கும். சரிங்களா? அலைச்சல்கள் அதிகமா இருக்கும், வீண் விதண்டவாதங்கள் இருக்கும். அதே மாதிரி லாபமும் உண்டு, நல்ல வருமானமும் உண்டு. சரிங்களா? தொழிலதிபர்களாக இருக்கும் பட்சத்தில் வீண் செலவுகள் இருக்கும். அதே மாதிரி லாபம் பன்மடங்கு உண்டு. வைகாசி மாசத்துல உங்களுக்கு ரெண்டுமே இயல்பா ஏற்றமும் இல்லை இறக்கமும் இல்லை அப்படிங்கிற ஒரு தன்மையை கொடுக்கும். ரெண்டும் கெட்ட மாதிரி. எங்கே கவனமா இருக்கும்னா, என்னால முடியும் அப்படின்னு சொல்லி எல்லா வேலையும் பார்க்காதீங்க. அப்படி பார்த்தீங்கன்னா பாதிப்பு உங்களுக்கு தான். சரியா? வீடியோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிட ஆலோசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.